இன்றைய தினம் மன முதிர்ச்சி, நயத்தக்க நாகரிகம் பற்றி நாம் சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். மனிதன் மனிதனாக போற்றப்படுவதற்கு காரணம், மனிதருள் இவர் சிறப்பாக இருக்கிறார் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் அவனவன் வெளிப்படுத்துகிற நாகரிகம்தான். ஒரு பொது இடங்களில், பொது வெளியில் அவருடைய சொல்லும் அவருடைய செயலும் அவருடைய உடல் மொழியும் நிச்சயமாக பெரிதும் பார்க்கப்படுகிறது. நமக்கு சில உள்ள குறைபாடுகள், எதிரே பார்க்கிறவர் பற்றிய சில எதிர்மறை கருத்துக்கள் இருந்தாலும் பொது வெளியில் அதையெல்லாம் வெளிக்காட்டுகிற பொழுது அவரை விட நாம் குறைவாக மதிப்பிடப்படுவோம். ஆகால் பொது வெளியில் நாம் நயத்தக்க நாகரிகமுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பந்தியில் அமர்ந்து சாப்பிடுகிறோம். அப்படி சாப்பிடுகிற பொழுது அந்த பந்தியில் வைக்கப்படுகிற உணவில் வைக்கப்படுகிற சில குறைபாடுகள் இருந்தால் அந்த பந்தியிலே நின்று சிலர் சத்தமாக குறை சொல்வார்கள். அது நிச்சயமாக நாகரிகத்தில் ஒரு குறைபாடு. அதே போல ஒரு பேச்சாளர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு எதிர்கருத்துக்கள் உங்கள் உள்ளத்தில் உரலாம். உடனே எழுந்து நின்று அங்கே 500 பேர் அமர்ந்திருக்கிற அவையிலே நீங்கள் எதிர்ப்பாக குரல் கொடுத்தால் அது நாகரிகமா இருக்காது. அது ஒரு தவறு. அதே போல ஒரு பூஜையில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த பாடலோடு ஒட்டி பாட முடியாமல் நீங்கள் வேறு பாடலை பாடிக்கொண்டிருந்தால் அந்த அவை அங்கே பாதிக்கப்படுகிறது. அது ஒரு நாகரிக குறைபாடு. நம் குடும்பத்திலே பெரியவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதுக்கு மறுத்து கொள்ள வேண்டிய நேரத்திலே நாம் எதிர்கருத்துக்களை சத்தமாக கூறுவது ஒரு நாகரிக குறைபாடு. இப்படி சொல்லாலும் செயலாலும் நாகரிகத்தை பேண வேண்டும் என்று பெரியோர்கள் அந்த காலம் முதல் இந்த காலம் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சிறு வயது வரை அது மன்னிக்கப்படலாம். வயது ஆக ஆக உடல் வளர்கிற போது உள்ளமும் வளர வேண்டும். அப்போதுதான் நம்மை பற்றிய மதிப்பீடு உயர்வாக இருக்கும். நாமும் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் விதமாக நமக்கு அடுத்து வருகிற தலைமுறைகள் அதை பின்பற்றுவார்கள். சமுதாயம் எந்த ஒரு சலனத்துக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய கருத்துக்களை தனிப்பட்ட முறையிலே போய் நிச்சயமாக கூற வேண்டும். அப்படி கூறுகிற போதுதான் அந்த கருத்துக்கு மரியாதை இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்வது போல நாமும் வளரணும், நம் உள்ளமும் வளரணும் என்ற கருத்துப்பட ஒரு 2 வரி கவிதையை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
உள்ள முதிர்ச்சி, உடல் தளர்ச்சி. உள்ள முதிர்ச்சி, உடல் தளர்ச்சி, இவை முதுமை நோக்கிய நிகழ்ச்சி. தளர்ச்சி அது தவிர்க்க இயலாது. உடல் தளர்ச்சி தவிர்க்க இயலாது. முதிர்ச்சி சிலருக்கு முடியும் வரை முற்றாமலே போகிறது. முடியும் வரை முற்றாமலே போகிறது. அவர் இறப்பதற்கு முன்பு பெறுகிற பக்குவம் ஒரு பருப்பு பக்குவமா? ஆர் இறக்கும் வரை பக்குவமே இல்லாமல் அவருடைய தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டாமல் இந்த மண்ணை விட்டு செல்வது ஒரு மனித இயல்புக்கு சரியாகுமா? ஆக சிலருடைய முதிர்ச்சி சிலருக்கு முடியும் வரை முற்றாமலே போகிறது. உதயம் முதல் உதிர்தல் வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை, உதயம் முதல் உதிர்தல் வரை நாளொரு மேனி நலம் காணுகிறது உடல். அதற்கு ஈடாக பொழுதொரு வண்ணம் பூத்திட வேண்டாமா உள்ளம்? பொழுதொரு வண்ணம் பூத்திட வேண்டாமா புதை உள்ள புதிர்ச்சி? கல்யாணம் பட்டுக்கோட்டையார் வரியின்படி ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதானே உண்மை வளர்ச்சி என்ற இந்த கோட்பாடை நாம் பின்பற்றுவோம். வாழ்வாங்கு சமுதாயத்திலே நல்ல ஒரு மதிப்புடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.